ஸோ இது வந்து நடவு செஞ்சு ஒரு இருபது டு இருபத்தஞ்சி நாள் கழித்து வந்து நம்ம வந்து எடுத்து எங்கே நடுறோமோ அந்த மாதிரி நடலாம். ஸோ இந்த மாதிரி நம்ம எப்போதும் நாற்று வந்து கடையில் தான் வாங்குவோம். ஸோ இந்த மாதிரி வந்து நம்மளாக வந்து போடுறோம். ஸோ இதுக்கு முன்னாடி நம்ம போட்டு எடுத்துருக்குறோம். கொஞ்சோண்டு நம்ம வெரைட்டி தேவைன்னா மட்டும் போடுவோம், அந்த மாதிரி வந்து போடுவோம். ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து விதை நடுறோம். முதல்ல வந்து கோகோபித் வந்து கலந்து நம்ம நிரப்பிட்டோம். இதில் சீடு வந்து போட போகிறோம். அதெல்லாம் சீட் போட்டிருக்கோம் தெரியும். பாருங்க, ஒவ்வொரு இதுலேயும் ஒரு ஒரு சீடு வந்து கரெக்டாக வந்து போட்டுட்ருக்குறோம். ஸோ அந்த இதில் வந்து நம்ம இன்றைக்கி என்ன நடவு போகிறோம் போகிறோம் அப்படின்னா சிம்ரன் ரகம். சிம்ரன் கத்திரி தான் வந்து நடவு செய்கிறோம். ஸோ இதுதான் சிம்ரன். ஸோ விஎன்ஆர்ஸ்லேருந்து சிம்ரன் ரக கத்திரி வந்து நடவு செஞ்சுருக்கோம். ஸோ இதோட விதையை வந்து நம்ம இதில் வந்து விதை போட்டிருப்போம், நிறைய பேருக்கு வந்து இது இருக்கும். ஸோ அதில் என்ன அப்படின்னா இந்த மாதிரி நம்ம ஃபுல்லாக வந்து நிரப்பிட்டு, ஸோ இதில் வந்து இந்த மாதிரி லைட்டாக சின்ன சின்னதாக கேப் போட்டுக்கிறப்போ நம்ம விதையை வந்து கீழே போடாது. அடுத்தடுத்த ட்ரேக்கு வந்து நம்ம மேலே போட்டப்போ விதையை வந்து அடுத்து நிரம்பி விடாது. அதனால் முதல்ல எல்லாம் நிரப்பிட்டு அதுக்கப்புறம் கையால் இந்த மாதிரி சின்ன சின்னதாக லைட்டாக அழுத்தி விட்டு அதில் வந்து விதையை போடலாம். விதையை போடுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி விதையை எடுத்துகிட்டு இதில் வந்து இந்த விதையில் வந்து கொஞ்சமாக வந்து நம்ம டால்கம் பவுடர், ஸோ இந்த மாதிரி ஏதோ ஒரு பேபி நல்லா எடுத்துகிட்டு விடுறப்போ கரெக்டாக ஒவ்வொரு குழியிலையும் ஒரு ஒரு விதை வந்து விழும். அதிகமாக வந்து ரெண்டு ரெண்டாக விழாது. முடிஞ்ச அளவுக்கு தனியாக விதை விதை எல்லாத்துக்கும் தனித்தனி லேயர் இருக்கும். அதனால் ஒன்றோட ஒன்று ஒட்டுறதுங்கிற இது வராது. அதனால் கரெக்டாக ஒரு விதையாக வந்து போட்டுடலாம். ஸோ இது ஒரு இது. ஸோ நம்ம அந்த லைட்டாக அந்த பவுட்ரு ஆட் பண்ணுற இது வந்து நமக்கு ஒவ்வொரு விதையாக போடுறதுக்கு நல்லாயிருக்கும். தவறி ரெண்டில் ரெண்டு விழுந்தால் ஓகே, ஆனால் மற்றபடி முடிஞ்சளவு ஒன்று போடுங்க. ஏன்னா ஒன்று போட்டால் தான் வந்து நமக்கு ஒரு விதை போடுறப்ப தான் நமக்கு வளர்ச்சி நல்லாயிருக்கும். பாருங்களேன், அப்படியே ஒரு ஒரு விதையாக அப்படியே நம்ம போடுறதுக்கு நல்லாயிருக்கும். ஒன்று விட்டாமல் அப்போ நம்ம கொஞ்சம் போடுறது ஈஸியாக இருக்கும். ஸோ அதனால் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு சீட்டு இல்லை சின்ன சின்ன சீட் போடுறவங்க கொஞ்சமாக வந்து முகத்துக்கு போடுற பவுடர் இல்லை அந்த மாதிரி எதாவது கலந்துங்க. அதிகமாக அந்த மாதிரி கலந்துடாதீங்க, ஏன்னா எறும்பு போய் தின்றும். ஸோ அதனால தான் வந்து நம்ம இதை வந்து போடுறோம். இது வந்து சிம்ரன் ரக கத்தரி. ஸோ இங்கே இருக்கு பாருங்கள், இந்த ரகம் தான். ஸோ இது நல்ல ஈல்டு இருக்கும். அதுவும் புதுசாக ஒரு சாயில போடுறப்போ நல்ல விலை இருக்கும். இது வந்து மார்க்கெட் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அந்த பக்கம் பார்த்து போடுங்க. சென்னை மாதிரி பகுதிகளில் இதோட சேல்ஸ் இருக்கா அப்படின்னு தெரில. ஏன்னா அங்கெல்லாம் வந்து நிறைய அந்த தான் வாங்குறாங்க, உஜாலா அந்த மாதிரி வெரைட்டி தான் போடுறாங்க போடுறவங்க பார்க்குறப்போ. அதனால இது இதுன்னுக்குங்க. ஸோ இந்த இதை பொறுத்தளவுக்கு காய் புதுசாக ஒருத்தர் நடுறணும், காய் இந்த மாதிரி காய் வந்து நீங்கள் பார்த்துருக்கீங்க உங்கள் மார்க்கெட்டில், தாராளமாக இந்த ரக கன்றுகளை வந்து வாங்கி நடலாம். ஏன்னா அவ்வளோ ஒரு அருமையான காய் காய்க்கும். அது புதுசாக கத்திரியை பொறுத்தளவுக்கு புது சாயில் வந்து ரொம்ப சூப்பராக முளைக்குங்க.
திரும்ப திரும்ப அதே நேரத்தில் போடுறப்ப தான் பிரச்சனை வரும். முதல்ல போடுறப்போ நல்ல ஒரு விளைச்சல் இருக்கும். அதனால் வந்து எல்லாருமே இப்போ நடவு செய்கிறீங்க அப்படின்னா இந்த கம்பெனி இருக்கிற கேளுங்க, சிம்ரன் ரக விதை கத்தரி இருக்கான்னு. ஸோ புதுசாக நடணும், ஆனால் இந்த காய் வந்து நீங்கள் மார்க்கெட்டில் பார்த்துறீங்க, உங்கள் பக்கம் போகும் அப்படின்னா கண்டிப்பாக அந்த ரகம் நல்ல ஒரு ஈல்டு இருக்கும். செடியும் வந்து ரொம்ப வளர்ச்சி அதிகமாக இருக்காது, சின்னதாக இருக்கிறப்ப நல்ல காய்கள் இருக்கும். அதனால் வந்து புது சைலுக்கு ஏற்ற ரகங்க சிம்ரன். ஸோ நம்ம ப்ரிஃபரன்ஸாக வந்து எந்த ரகத்துக்கும் அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணுறதில்ல. இருந்தாலும் நமக்கு இந்த ரகம் வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும். புதுசாக தெரியாதவங்களுக்கு இது காய் வந்து நல்லா காய்க்கிற திறன் இருக்குங்க. நல்லா ரெண்டு காய் காய் நல்லா கொத்து கொத்தாக வரும், வெயிட்டும் இருக்கும், சின்னதாகவும் இருக்கும், பார்க்குறதுக்கும் நல்லா இருக்கும், சாப்பிடவும் நல்லா இருக்குங்க காய். ஸோ இதுதான் இந்த மாதிரி விதையை வந்து நம்ம இப்போ ஒரு ஒரு விதையாக போடுறோம். தெரியும் இந்த ஹோல்ஸை பார்க்குறப்ப தெரியும் பாருங்கள், ஒரு ஒரு கரெக்டாக ஒரு ஒரு விதை வந்துருக்கு பாருங்கள். ஸோ இந்த மாதிரி போடுங்க. வீடியோ பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள். நம்ம தொடர்ச்சியாக வந்து பந்தல் பையும் போட்டுட்ருக்குறோம். நம்மளோட வீடியோக்களை வந்து பாருங்கள். நம்ம அதிகமாக லைவில் தான் போட்டிருக்கோம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம பார்ப்போம். ஸோ இங்கே பாருங்களேன், இது எல்லாமே போட்டிருக்க ட்ரே. ஆக்சுவலாக இது எல்லாமே இப்போ நம்ம போட்டிருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு தொள்ளாயிரம் சீலிங்ஸ் தொள்ளாயிரம் இது வந்து நம்ம போட்டிருக்கோங்க. அதாவது ஒரு ட்ரேக்கு வந்து தொண்ணூத்தெட்டு அந்த மாதிரி ஒம்பது போட்டிருக்கிறோம். ஆனால் அதில் வந்து ரெண்டு ரெண்டு கம்மியாக இருக்கும். ஸோ இதுதான் இந்த மாதிரி பவுட்ரு கலந்து லைட்டாக போட்டிருப்போம், நமக்கு விதை வந்து நல்லா வருங்க. இதை நான் பதிவு செய்யணும்னு நினச்சேன். அதுதான் ஏன்னா வந்து யார் நர்சரி வச்சுருக்கவங்க இது தாங்க பண்ணுறாங்க. அதனால தான் அவங்களால ஈஸியாக வந்து போட முடியுது. நம்ம விதை போடுறது தான் வந்து ரொம்ப பெரிய டாஸ்க்காக பார்ப்போம். ஆனால் வந்து இந்த மாதிரி லைட்டாக முகத்துக்கு அரிசி மாவு அந்த மாதிரி எதுவும் கலந்துடாதீங்க, ஏன்னா எறும்பு வந்துடும். இதனால் முளைப்பு திறன் பாதிக்கப்படணும் அப்படின்னா கண்டிப்பாக இல்லைங்க. இதனால் எந்த ஒரு பிரச்சனையும் வராது. ஏன்னா எல்லாமே லைட்டாக பவுட்ரு, முகத்தை அடிக்கிற பவுட்ரு தான். நம்ம பூச்சி மருந்து போடல, முகத்துக்கு அடிக்கிற பவுட்ரு தாங்க போடுறோம். தவறி ஒன்று ஒன்றில் போயிடுச்சுன்னா பிரச்சனை இல்லைங்க. ரெண்டு மூணுலாம் வந்துச்சுன்னா கண்டிப்பாக எடுத்துருங்க. மூணுலாம் போயிடுச்சுன்னா எடுத்துருங்க. சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இதுதான் முடிஞ்சிருச்சு. கிட்டத்தட்ட இவ்வளோ தாங்க, இவ்வளோ விதைகள் இருக்குது. நம்ம இதுலேயே வந்து நமக்கு ஒரு ஆயிரம் கொஞ்சமாக தான் கொட்டணும், அதுலேயே ஆயிரம் விதைகள் வந்துருச்சு, தொள்ளாயிரம் வந்துச்சு. ஸோ இன்னும் கொஞ்சம் விதைகள் இருக்குது, இதுலேயும் இருக்குது, இன்னும் இந்த பாக்கெட்லேயும் இருக்குங்க. காய் வந்து இதுதான். ஸோ சூப்பராக கொடுத்துருக்காங்க பாருங்களேன். ஏன்னா இந்த மாதிரி காய்கள் காய்க்குமா அப்படின்னா கண்டிப்பாக காய்க்குங்க. அதுவும் புது சாயிலாக இருந்தால் கண்டிப்பாக இந்த ரகத்தை வந்து பயன்படுத்துங்க. பிஎன்ஆர் சீட்டில் சிம்ரன். ஸோ நாற்று போட்டு நடுறதுனால நடுங்க. ஆனால் நாற்றோட வந்து எப்போவுமே வந்து இந்த மாதிரி போட்டுறையில் வர இந்த சி இது மாதிரி போட்டு நடுறது தாங்க நல்லாயிருக்கும். ஏன்னா வேர் அப்படியே இருக்கும். சின்ன கண்ணாக வாங்கி வச்சாலே வந்துருங்க. இதில் ஒரு வித்தியாசம் இருக்குது. என்ன அப்படின்னா, நம்ம வந்து இந்த நர்சரி ட்ரேக்கல்ல இருக்கிற கண்ணை வாங்கி வைக்கிறதும் இதை விட ஒரு அடி அதிகமாக இருக்கிற கண்ணை நீங்கள் வாங்கினாலும் வைங்க தரையில் வச்சதை, அந்த மாதிரி நீங்கள் வச்சிங்க அப்படின்னா சின்ன கண்ணாக இருந்தாலும் சரி, சின்னோண்டு செடி, ஏன்னா நர்சரிலாம் பதினஞ்சு நாளுக்குள்ளார வந்து வளர்த்து கொடுத்துருவாங்க. அந்த மாதிரி செடியை வந்து வளர்கிற வளர்ச்சி வந்து இந்த ஒரு அடி செடி வந்து வளராதுங்க. அதேமாதிரி காய் கா காய்ப்பு திறன் இருக்காது. ஏன்னா அதுலேருந்து வேர் புதுசாக ஃபார்ம் ஆகி அது ஒரு பத்து பதினஞ்சு நாள் ஆகி திரும்ப வந்து ஒரு செடி உருவாகிற நாள் எடுத்துக்கும். அதனால் இந்த மாதிரி நர்சரி ட்ரேக்களில் நீங்கள் போட்டு நடுங்க, இல்லைனா வந்து இதுக்கேற்ற மாதிரி நடுங்க. ப்ரிட்டி டூ. ஸோ இன்றைக்கி லைவ்லேயே வந்திருக்கிறாங்க. ஸோ சந்தேகங்கள் இருந்தால் க கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இதுதான் நான் சொல்ல வேண்டிய விஷயம் அப்படின்னு சொன்னால் லைக் பண்ணுங்கள். சொல்ல வேண்டிய விஷயம் வந்து என்னென்னா, இந்த ரகம் வந்து புது சாயிலுக்கு இப்போ நான் வந்து இல்லை இந்த கன்று நான் நட ஐநூறு கன்று ஆயிரம் கன்று நட போகிறேன் அப்படின்னா தாராளமாக நடுங்க. சூப்பராக ஈல்டு இருக்குங்க. ஸோ இப்போ நான் உட்காந்துருக்கிறது நம்ம வீட்டுக்கு பக்கத்துலேயே இருக்கிற இடம். ஸோ இதில் கூட அது அந்த அந்த கன்றுகள் இருக்குது பாருங்களேன். அது வந்து நமக்கு வந்து சிம்ரன் ரக கத்தரி தான். லாஸ்ட் வரைக்கும் ஈல்டு கொடுத்துட்டு ஒன் இயருக்கு மேலே ஆகுது, நல்லா ஈல்டு கொடுத்துட்டு இருந்தது. இப்போ தான் தண்ணி இல்லாமல் நம்ம இருக்கிறோம். ஸோ இது இந்த கத்திரி சூப்பராக இருக்கும். இதோட ப்ரைஸ் வந்து எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஸோ முந்நூற்றி பன்னெண்டு ரூபா போட்டிருக்காங்க. டேட் வந்து கிட்டத்தட்ட இதாகிடுச்சு. ஏன்னா நான் வாங்கி ரொம்ப நாள் ஆகுது, நான் போடணும் போடணும்னு நினச்சிட்டு இருந்தேன், போட முடியல. ஜூலையில் பேக் ஆகி ஏப்ரல் ஜூலை டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்லேருந்து எக்ஸ்பிரி வந்து ஏப்ரல் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் வரைக்கும் கொடுத்தாங்க. இருந்தாலும் சீடு நம்ம இதுக்கு தான் அப்படின்னு சொல்லி நான் வந்து போட்டிருக்கேங்க. எப்படி முளைப்பு திறன் இருக்குன்னு பார்ப்போம். கொஞ்சம் ரெண்டு மூணு மாதத்தில் பெரிய டிஃப்ரென்ஸ் இருக்காது. ஸோ இதையும் நான் முன்னாடியே வாங்கி வச்சுருந்தது. ஸோ இதை பொறுத்தளவுக்கு என்னென்னா சிம்ரன் வெரைட்டி நேம் வந்து சிம்ரன், விஎன்ஆரில் சிம்ரன் வெரைட்டி. ஜெர்மினேஷன் வந்து செவன்ட்டி பர்சன்டேஜ் கொடுக்குறாங்க. அதை முளைப்பு திறன் வந்து எழுபது சதவீதம் கொடுக்குறாங்க. அதே மாதிரி வந்து பியூரிட்டி வந்து நைன்டி எயிட் பர்சன்டேஜ் இருக்குன்னு சொல்கிறேன். சில இது வந்து கொஞ்சம் மாறும். பியூரிட்டியாக கம்மியாக இருக்குது அப்படின்னா எப்பயுமே வந்து கொஞ்சம் கலப்பு கொடுத்துருப்பாங்க. ஸோ இதுதான். ஸோ இதுதாங்க இந்த காய்க்கான சீடு வந்து நம்ம போட்டிருக்கோம். கிட்டத்தட்ட ஒன்று ரெண்டு மூணு எட்டு ஒம்பது ட்ரே வரைக்கும் நம்ம போட்டிருக்கோங்க. எல்லாத்துலேயும் சீடு போட்டு முடிச்சிட்டோம். ஸோ பின்னாடி வரைக்கும் ஒம்பது ட்ரே இருக்குது. இப்போ இதில் வந்து என்ன பண்ணோம் அப்படின்னா, இப்போ இந்த குழி போட்டு நம்ம இது நட்டோம். இதில் வந்து கொஞ்சமாக வந்து மேலே கோக்கப்பத்தை தூவி அப்படியே வந்து நம்ம அப்படியே மூடிட்டு அப்படியே தண்ணி என்ன பண்ணோம் அப்படின்னா, ஒரு கோத்த கோகப்பத்தெல்லாம் போட்டு ஒரு ட்ரே மேலே ஒரு ட்ரே வந்து அடுக்கி வைப்போங்க. அடுக்கி ஒரு நாளைக்கு வந்து மேலே வந்து சாக்கை போட்டு நல்லா சுற்றி வச்சிரும். கொஞ்சம் கதகதப்பு கிடைக்கிறப்ப வந்து செடி வந்து கொஞ்சம் நல்லா வளரும். அதனால் வந்து ஒரு நிழல் பாங்கான இடத்துல நம்ம அந்த மாதிரி ஒரு ட்ரே மேலே ஒரு ட்ரே அடுக்கி ஒரு நாளைக்கு எப்போல்லாரும் முளைப்பாது. ஸோ நல்லா கதகதப்பு முளைக்கும். அதனால் இப்போ இது மேலே வந்து நம்ம ஃபுல்லாக கோகோபீத்தை வந்து தூவிட்டு, கோகோபீத்து கொஞ்சம் கட்டியாக இருக்குது, உடச்சதெல்லாம் இதாகிடுச்சு. அதை வந்து நம்ம ஃபுல்லாக தூவிட்டு ஒரு ட்ரே மேலே ஒரு ட்ரே அடுக்கி பாலித்தீன் கவர் இல்லைன்னா பா நான் சாக்கு இருக்குல்ல, உர சாக்கு, அந்த மாதிரி சாக்கை போட்டு நல்லா எல்லாத்தையும் மொத்தமாக வச்சு ஒரு வைண்டப் பண்ணிவிடுவோங்க, காற்று உள்ளே போகாத. ஸோ நல்லா கதகதப்பில் நல்லா பியூரிட்டியில் நல்லா முளைப்பு திறன் இருக்கும். ஸோ இதுதாங்க. ஸோ இந்த விதையை நம்ம நட்டிருக்கோம், பார்க்கலாம் எப்படி வருது, நம்ம எப்படி இதை பராமரிக்கிறோன்னு. ஏன்னா நர்சரிக்கெல்லாம் நர்சரி இருக்கவங்க கண்டிப்பாக நர்சரியிலே வாங்கிக்கலாம். ஏன்னா இது காஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக இருக்கிறதுக்கெலாம் நீங்கள் வந்து இதுக்காக சீடு வந்து ஒரு இரநூத்தம்பது ரூபா இரநூத்தம்பது ரூபா போட்டு சீடு வாங்கிட்டு திரும்ப வந்து அதிகமாக நடணும்னா சீடு வாங்கி ட்ரே வாங்கி போடலாம். ட்ரே வந்து ஒரு ட்ரே ஒரு பதிமூணு டு பதினஞ்சு ரூபா வரும். அப்போ ட்ரே வாங்கணும் திரும்ப. ஆனால் நர்சரிக்கல்ல வந்து நமக்கு ஒரு ஐம்பது காசு அறுபது காசுலேயே இந்த சீடு வந்து கிடைக்கிது. ஆனால் பியூரிட்டி இருக்குமானா தெரியலங்க. அதனால தாங்க நம்ம நடுறோம். ஏன்னா நம்ம கொஞ்சம் முன்னாடி நடுறதுனால காய்ப்பு தர இருந்தது. அதுக்கப்புறம் சீடு அவங்களே எடுத்துக்கிறாங்களோ அப்படிங்கிற மாதிரி ஒரு இது இருந்துச்சு. ஸோ கம்பெனி சீடு வாங்கி போட மாட்டாங்களா அப்படின்னு சொல்லி டவுட்டாக இருந்துச்சு. ஸோ அதனால் நம்ம சீடு வாங்கியிருந்தோம். ஸோ ரொம்ப நாள் ஆகுது வாங்கி வச்சுருக்குறோம். ஸோ இந்த முறை வந்து நம்ம போட்டுட்டு நம்ம பக்கத்தில் இருக்கிற இடத்துல இது போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து இப்போ ரெடி பண்ணியிருக்கோங்க. பார்க்கலாம். சந்தேகம் இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இன்றைக்கி நம்ம பந்தல் பற்றி இன்றைக்கி மதியமாக பார்க்கலாங்க. ஸோ எப்படி இருக்குது, வாய்ஸ் கிளியராக இருக்கா இல்லை என்ன என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நம்ம மைக் வாங்கியிருந்தோம். கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் ரூபா பக்கமாக போட்டு மைக் முன்னாடியே வாங்கியிருந்தோம், வயர்லெஸ் மைக்கு. ஆனால் அது வந்து கொஞ்சம் ரிப்பேர் ஆகிடுச்சுங்க. அதனால் அது நம்ம வீடியோக்களும் போடல, அப்படியே ஒரு மயலில் பட்டு ரெண்டுமே போயிடுச்சு, ரெண்டு மைக்குமே. ஸோ அதனால் அது அதுக்கப்புறம் மைக் ஒன்றும் எடுத்துக்கல. நம்ம போடுறது லைவ் தான் நமக்கு நேரம் கிடைக்குது. ஸோ பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம வீட்டுக்கு பக்கத்துலேயே இருக்கிறதுனால வீடியோ கிளியராக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து ஒய்ஃபைல இப்போ கனெக்ட் ஆகிருக்கு. எப்படி இருக்குது வீடியோ அண்ட் ஆடியோ எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நம்மளோட அடுத்த பதிவுகளில் பார்க்கலாம். ஸோ இப்போ இது எல்லாத்தையும் நம்ம எடுத்து வைண்டப் பண்ணிவிட்டு நம்ம இது போங்க. அதே வந்து நம்மளோட பாருங்க, மாமரக்கன்று எவ்வளோ எவ்வளோ பெருசாக வந்து வாங்கிட்டு வந்து வச்சுருக்கோங்க. ஸோ மாமரக்கன்றுகள் வந்து வாங்கிட்டு வந்து வச்சுருக்கோம். கிட்டத்தட்ட முந்நூறுவா முந்நூற்றம்பது ரூபா நல்ல நல்ல வெரைட்டி இருந்துச்சுங்க. அதேமாதிரி நிறைய பூஞ்செடிகளும் வாங்கிட்டு வந்து வச்சுருக்கிறோம். முந்திரி நம்ம முந்திரி கன்று எடுக்க போகிறப்போ இது எல்லாமே எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்காங்க. கிட்டத்தட்ட கன்று வந்து ஒரு எட்டு பத்து அடி ஹைட்டு போயிருக்குங்க. அந்த அளவுக்கு வளர்ச்சி இருக்குது. ஸோ இந்த அளவுக்கு வைக்கணுமா அப்படின்னா கண்டிப்பாக வைக்கலாங்க. எந்த மாதிரியானவங்க வைக்கணும்னா இந்தியாவில் வளர்ச்சி இருக்குது அப்படிங்கிறப்போ ஹைட்டாக போய் காய் காய்க்கணும்னு நினைக்கிறவங்க, ப்ளஸ் வந்து ஆடு அந்த மாதிரி பிரச்சனை இருக்கவங்க அந்த மாதிரி உயரமான கன்றுகளை வந்து வாங்கி வைக்கலாங்க. ஸோ அந்த மாதிரி வைக்கிறப்போ நமக்கு அதனால் பாதிப்பு அதிகமாக இருக்குது. கீழே இருக்கிறப்ப நிறைய தின்னுட்டே இருக்கும். ஸோ நன்றி. நம்மளோட அடுத்தடுத்த பதிவுகளில் வந்து நம்ம தொடர்ச்சியாக பார்ப்போம். ஸோ நன்றிங்க. ஸோ இந்த வெரைட்டி தான் நம்ம போட்டிருக்கோம். முளைக்கிறப்ப நம்ம எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போங்க. ஸோ உங்களுக்கு நான் வந்து முந்திரி கன்றும் இறக்கியிருக்காங்க. ஸோ முந்திரியும் காமிச்சிடுறேன் ஆக்சுவலாக எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி. இப்போதைக்கு ஒரு நிமிஷம். இது வந்து முந்திரி கன்றுங்க. நம்ம வந்து இந்த கண்களை வந்து நம்ம விருதாச்சலம் பண்ணையிலேருந்து வந்து வாங்கிட்டு வந்திருக்கிறோம். இது வந்து ஹச் ஒன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வெரைட்டிங்க. ஸோ இது வந்து விஆர் த்ரீ விருதாச்சலம் த்ரீ அப்படிங்கிறாங்க வெரைட்டி. ஸோ இந்த வெரைட்டி வந்து நம்ம நிறைய போட்டுட்ருக்குறோம். கண்கள் வந்து ஒரு சுமாராக தாங்க இருக்குது. ஏன்னா கவர்மெண்ட் பண்ணைகள்லாம் அந்த மாதிரி தான் இருக்குது. நம்ம இந்த கண்கள் வந்து ஒரு கண் வந்து கிட்டத்தட்ட ஒரு அங்கே வந்து ஒரு இருபத்தாறுரூவா முப்பது ரூபா அந்த ரேஞ்சில் எடுக்கிறோம். ஆனால் அதுக்கப்புறம் எல்லாமே சேர்த்து ஒரு முப்பது முப்பத்தஞ்சு ரூபா வந்துருங்க டிரான்ஸ்போர்ட் எல்லாமே. ஸோ இதுதான் கன்று. ஸோ இதை விட நம்ம சைடு வந்து கன்றுகள் பெருசாக கிடைக்கும், இருந்தாலும் பியூரிட்டி இருக்காதுங்க. அந்த பியூரிட்டிக்காக தான் வந்து நம்ம முக்கியமாக அந்த கன்றுகளை வந்து நம்ம வாங்கியிருக்கோம், இந்த ஹெச் ஒன் கன்றுகள். ஸோ இது எல்லாமே ஒட்டு செடிங்க. கீழேருந்து ஒரு விதை முளைச்சி வரும், மேலே வந்து கிளைகளை வந்து ஒட்டி கட்டியிருப்பாங்க, ஒட்டு செடி. ஸோ இது எல்லாமே இப்போ வந்து நம்ம கவர்.